அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக இருக்கின்ற அந்த கைலாசாவினுடைய அந்த நாட்டின் அங்கீகாரம் குறித்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் நேற்றைய நித்யானந்த் அவர்களுடைய நேரலையின் போது ஒரு கேள்வியினை வந்து எழுப்பியிருந்தார். அது என்னவென்று சொன்னால், ஐநா சபையால் வந்து உங்களுடைய நாடு அங்கீகரிக்கப்படுமா அல்லது அங்கீகரிக்கப்பட்டுள்ளதா என்ற ஒரு தொனியில் தான் அவருடைய கேள்வி இருந்தது. அதற்கு நித்யானந்த் அவர்களுடைய பதில் என்னவாக இருந்தது என்பதை வந்து அவருடைய அவர் நேரலையில் கூறிய அந்த காணொளி தொகுதியை வந்து இந்த காணொலியில் இணைத்து விடுகின்றேன். நன்றி.
அடுத்த சில கேள்விகள் ஐயா சாட்டை துரைமுருகன் அவர்கள் அனுப்பியிருக்கீங்க. கைலாசாவை தனி நாடு என நீங்கள் அழைத்தாலும் ஒரு நாட்டிற்கு சர்வதேச அங்கீகாரம் மிக அவசியம். கைலாசாவிற்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைக்கும் என நினைக்கிறீர்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஐயா, இந்த சர்வதேச அங்கீகாரம் பற்றிய சில தெளிவு நம்ம எல்லாருக்கும் தெரியணும். முதல் விஷயம், ஐநா சபை எந்த நாட்டையும் அங்கீகரிப்பதில்லை. அவங்களுடைய ஐநா சபையோட சார்ட்டை நீங்க எல்லாரும் போய் படிச்சு பாருங்க. இங்க வேணா அந்த சார்ட்டரை ப்ரொஜெக்ட் பண்றேன். ஐநா சபை எந்த நாட்டையும் அங்கீகரிப்பதில்லை. மாண்டன் படி the political existence of the state is independent of recognition by other states. அடுத்ததாக மாண்டவிடியோ இந்த ஐநா சபையோட சார்ட்டரை ப்ரொஜெக்ட் பண்ணுங்க. ஐநா சபை தெளிவாக சொல்லுகிறது, எந்த நாட்டையும் அங்கீகரிப்பது அவர்களுடைய வேலையும் அல்ல, அவர்கள் அதற்கு தகுதி பெற்றவர்களும் அல்ல. ஐநா சபையில் பல நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்கின்றன. இது முதல் தெளிவு. இரண்டாவது, உண்மையில் நடைமுறையில் நான் ஒரு ஃபங்க்ஷனல் நேஷனா நடைமுறையில் ஒரு நாடாக இயங்குவதற்கு அடிப்படையா எங்களுக்கு என்ன தேவையோ அந்த நான்கும் இருக்கின்றது. எங்களை யார் நாடுன்னு அங்கீகாரம் பண்ணணுங்கய்யா? எங்களுடைய எட்டு திசையிலும் இருப்பவர்கள், எங்களை சுற்றி எட்டு திசையிலும் இருக்கின்ற நாடுகள் எங்களை நாடுன்னு அங்கீகாரம் பண்ணா போதும். அதுதான் முதல் படி. உண்மையில் இந்த நிலம், நாங்கள் இருக்கின்ற நிலப்பரப்புகளை எங்களுக்கு அளித்தவர்கள் எங்களை சுற்றி இருக்கின்ற நாடுகள். அவர்கள்தான் இதை எங்களுக்கு அளித்ததனால் அவர்கள் ரொம்ப தெளிவா இந்த எங்களுக்கு நடுவுல செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்திலே மிக தெளிவாக இது உங்களுடைய சுய இறையாண்மையோடு நீங்கள் உங்கள் நாட்டை நடத்தி கொள்வதற்காக அளிக்கப்பட்ட நிலப்பரப்புன்னு ஒரு சிறு நிலப்பரப்பை அழித்து விட்டார்கள். தெளிவா அந்த தீர்மானத்திலே, அந்த ட்ரீட்டியில நாங்க அவங்களுடைய செயல்பாடுகள்ல தலையிடக்கூடாது, அவங்க எங்களுடைய செயல்பாடுகள்ல தலையிட மாட்டாங்க. அதே மாதிரி இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்னு சில விதிகள் இருக்கு. வேற எந்த நாட்டோட செயல்பாடுகள்லையும் நாங்க தலையிடக்கூடாது. இது போன்ற உடன்படிக்கைகளில் கையெழுத்திட்டு இருக்கின்றோம்.